ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
தொடர்ந்து அதிக அளவு பள்ளம் ஏற்பட்டதால் நாம் இது குறித்து செய்தி வெளியிட்டிருந்தோம். மாநகராட்சி சார்பாக தற்காலிக பணி நடந்து வந்தாலும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் இந்த பகுதிக்கு வரவே இல்லை. தற்போது சொன்ன பிறகு வந்து பணியை செய்வதாக சொல்கிறார்கள். நம்முடைய மாநகராட்சியுடைய அதிகாரிகள் இருக்காங்க, அவங்கள்ட்ட சார் வணக்கம். இப்போ இது வந்து இப்போ டெம்பரரியாக போட்டிருக்கீங்க, இது யார் ஃபுல்லாகவே பண்ணுறது
சார்? கொஞ்சம் sir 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 இப்போ கொஞ்சம் நான் புது நம்ம நான் இல்லை நான் புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கேன் சார்.
sir? இப்போ இந்த இந்த இடத்துல வந்து இல்லை இல்லை இந்த இந்த இடத்துல வந்து இப்போ நீங்கள் தற்காலிகமாக பண்ணியிருக்கீங்க. நான் என்னன்னா இல்லை இல்லை நீங்கள் இல்லை சார் இல்லை இல்லை நீங்கள் இந்த தற்காலிகமாக பண்ணுறது வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு அதை மட்டும் சொல்லுங்கள்.
டென் டேஸ் தான் ஆயிடுச்சு சார். டென் டேஸ் தான் ஆயிடுச்சு. இல்லை சார், கேட்டது
இப்போ என்ன போடுறீங்க அதை மட்டும் சொல்லுங்கள். இப்போ வந்து நேரம் உங்கள் கண்ட்ரோல் இல்லைன்னு எங்களுக்கே தெரியும். இப்போ வந்து
வெட் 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 மிக்ஸ் போட்டு இப்போ லெவல் பண்ணுறோம் சார்.
ம் இந்த ஏஎஸ் கரெக்ட் இப்போ இங்கே இப்போ இப்போ வந்து இந்த இந்த பகுதி வந்து எப்போவுமே அதிகமாக பரபரப்பாக இருக்கிறது.
வெட் மிக்ஸ் போட்டு லெவல் வந்துட்டேன் சார். சரி.
இப்போ நம்ம சொன்னால் உடனே கூப்பிட்டு நம்ம மாநகராட்சி ஊழியர்கள் வந்திருக்கீங்க. இப்போ வந்து இந்த இது போடுறது வந்து இதுக்கப்புறம் வந்து அவங்க நெடுஞ்சாலைத்துறை என்ன பண்ண போகிறாங்க?
சார்? இப்போதைக்கு நம்ம தற்காலிகமாக இப்போ நம்ம மேலே டெம்பரவரி ஃபில்லிங் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் அது நெடுஞ்சாலைத்துறையில் என்ன பண்ணுறாங்களோ அதை நான் இரவுக்குள்ளே பண்ணுறேன் சார்.
இந்த பகுதியை பொறுத்தவரை குறிப்பாக அதிக போக்குவரத்து நெரிசலான பகுதியான போக்குவரத்துடைய காவலர்கள் மிகுந்த சிரமப்பட்டு வருகிறார்கள். நம்முடைய காவல்துறை அதிகாரி தெரிவித்தது என்னவென்றால், இந்த பகுதி பல முறை சொல்லியும் அவர்கள் வந்து அந்த சாலை அமைக்க நெடுஞ்சாலைத்துறையினர் வரவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்தாலும் கூட தற்பொழுது நெடுஞ்சாலைத்துறையினரும் வந்துள்ளார்கள். இந்த இதை முடிந்த பிறகு இரவு வந்து நிரந்தரமாக சாலை அமைக்கப்பட்டு நம்மிடம் உறுதி கூறியிருக்கிறார்கள். ஒளிப்ப சுந்தருடன் அன்பழகன்.
கடலூர் நெல்லிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள திருவதிகை அணைக்கட்டின்
ஹாலிடேஸ்னா.